என்னுடைய பாசத்திற்குரிய இஸ்லாமிய கிறிஸ்துவ சொந்தங்களே, நீங்க தொடர்ச்சியா திராவிடத்திற்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு சீரழிஞ்சு போயிருக்கீங்க.
ம்.
உங்களைய காப்பாத்துறதுக்கு உங்க வீட்டு பிள்ளையா, ஏன்னா ஏன் உங்களை வீட்டு பிள்ளைன்னா என்னுடைய அப்பா கிறிஸ்துவ மதத்தில் இருக்காரு. இந்த குட் ஃப்ரைடே இந்த இதுக்கெல்லாம் எனக்கு கேக் கொண்டு வருவார். அப்புறம் என்னுடைய தாத்தா இஸ்லாமியத்தில் இருக்காரு, அவரு கூட ரம்ஜானுக்கு அந்த இதில் நோன்பு கஞ்சி எடுத்துட்டு வருவார்.
ம்.
நான் உங்களை அரவணைக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்.
உங்களுக்கு என்னென்னலாம் சந்தேகம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அதுக்காகத்தான் பதில் கொடுக்க வந்திருக்கேன். நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து எனக்கு ஓட்டு போட போறீங்க நீங்கள்.
ஆ. சரி.
ஆ சரிண்ணா.
அண்ணா அண்ணா எனக்கு ஒரு டவுட்டுண்ணே.
கேளு தங்கச்சி.
எனக்கு உங்க பேச்செல்லாம் கேட்டா செம்ம இன்ஸ்பிரேஷனா இருக்கும்ண்ணே. அப்படியே ஃபயரா இருக்கும்ண்ணே. அதான் உங்களுக்கு தான் நான் என் முதல் ஓட்ட போடுவேன்னு சொன்னேன். ஆனா என் ஃப்ரெண்டு வந்து என்ன சொன்னான்னா, நீ சோத்த தான் திங்கிறியா இல்ல வேற எதையாவது திங்கிறியா?
அருமை.
உனக்கு வெக்கம், மானம், ரோஷம்லாம் இருக்கா? இந்த பரமசிவம் பாத்திமான்னு ஒரு படம் வந்தது. அதுல பாரு தமிழ் கிறிஸ்டின்களெல்லாம் வந்து ரொம்ப கொச்சப்படுத்தி அவங்களுக்கு எதிர்ப்பா அந்த படம் எடுத்திருக்காங்க. அதுக்கு போய் அந்த அண்ணன் வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்காரு. ஏன்னா அவர் தம்பி எடுத்தாரு அந்த படம். அவருக்கு போய் ஓட்டு போடுவேன்றியே, உனக்கு அசிங்கமா இல்லையா, வெக்கமா இல்லையான்னு கேக்குறானே.
அது இவ்வளவுதான் உங்க அரசியல், இவ்வளவுதான் உங்க அரசியல் புரிதல்.
ம்.
உங்களுக்கு அரசியல் புரிதல் அடிமட்டத்தில் இருக்கு. அந்த மாதிரி முதிர்ச்சி அடையலை நீங்க.
ம்.
இப்போ அண்ணன் போய் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை பார்க்குறேன், அதுக்காக நான் அவரு நானும் ஒன்று சேர்ந்துட்டேன் ஆயிருமா?
ம்.
அண்ணன் போய் இல. கணேசன் அவரை பார்க்குறேன், அதுக்காக நானும் அவர் ஒன்று சேர்ந்துட்டேன்னு ஆயிருமா?
ம்.
ஒரு என் தம்பி எடுத்த படம், அவனுடைய கருத்து அது, அவனுடைய கருத்தை அவன் படமா எடுத்திருக்கேன்.
ம். ம்.
அதுக்கு என்னைய கூப்பிட்டா நான் போய் பார்த்துட்டு வந்தேன், அவ்வளவுதான்.
ஓ!
அது ஒரு படம், அவ்வளவுதான். வேற
அண்ணன், அப்ப உங்க தம்பி யாராவது ஒருத்தவங்க வந்து இந்த இலங்கை தமிழர்கள் அத பத்தின பிரச்சனைய பத்தி எல்லாம் ஒரு மாதிரி கொச்சையா படம் எடுத்தாங்கன்னா, அது வெறும் படம் தான் அப்படின்னு நீங்க பாத்துட்டு வந்துருவீங்களாண்ணே?
அதுக்கு அப்பாவி தம்பிகளை கூட்டு போய் இந்த விஜய் தேவரகொண்டா படம் மாதிரி போய் அடிச்சு நொறுக்கணும்ல, அந்த மாதிரி அதை நொறுக்கிடுவேன். இது தம்பி வேற வேற வேற.
அண்ணா அண்ணா அண்ணா, இப்போ கிறிஸ்தவர்கள்லாம் உங்களுக்கு ஓட்டு போடணும்னா நீங்க சாத்தான் பிள்ளைங்கன்னு சொல்லியிருக்கீங்களே, என்னண்ணா அதுக்கு அர்த்தம்?
சொல்லு சொல்லு தம்பி. தம்பி, ஒரு மனுஷன் ஒரு தேர்தல் தோக்கலாம், ரெண்டு தேர்தல் தோக்கலாம்.
ம்.
தொடர்ந்து ஒரு மனுஷனை ஒரு 12 வருஷம் வீழ்த்திக்கு இருக்கீங்களே, என்னுடைய கோவம் என்ன ஆகும்? அவன் கோவம் என்ன ஆகும் தம்பி? சொல்லு தம்பி.
ம்.
இப்போ வெறியாகி அது கோவத்துல அந்த வார்த்தை சாத்தானின் பிள்ளைகள்ன்ட்டு.
ஓ!
ஆதாம் ஏவாளில் வந்து இயேசு படைக்கும் போது ஒரு சாத்தானியோ ஒரு படைக்கிறாரு. அந்த ஆப்பிள் எடுத்துட்டு போய் மலைப்பாம்பு வந்து பண்றாரு. ஒரு கோபம் இல்லையா? அந்த கோபம் எனக்கும் வந்துருச்சு. அதான் நான் உங்களை அப்படி திட்டிவிட்டேன்.
ம்.
நீங்க பெருசா எடுத்துக்கூடாதுன்னு நினைக்கிறேன். உங்க வீட்டு பிள்ளைய என்ன மன்னிச்சிருங்க
ம்.
சரி, சரி.
சரிண்ணா.
சரி.
ஆனா பெரியார வந்து நீங்க ஆரம்ப காலத்துல நல்லா புகழ்ந்து பேசுனீங்க. திராவிடம் தான் எல்லாமே கிடைச்சிருச்சுன்னீங்க. ஆனா இப்ப சமீப காலமா ஏன் பெரியார திட்டுறீங்க?
ம்.
தம்பி. சும்மா பெரியார் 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 பண்ணாரு. என்ன பெரியார் பண்ணாரு? என் தாத்தா பண்ணா, என் காமராஜர் அவரு தான் பிச்சை எடுத்து படிக்க வச்சாயா? என் தாத்தா என் காமராஜர் தான் இப்படி. வேற யாரும் ஒண்ணுமே திராவிட என்ன பண்ணுச்சு? மத்திய ஒண்ணு என் தாத்தா பிச்சை, என் பிள்ளை வந்து சாப்பாடு கிடைச்சா சத்துரு கிடைச்சா. ஏ கேவலம் பேசிக்கிறது தம்பி.
அண்ணா அண்ணா இருங்கண்ணா, ஒரு நிமிஷம் பொறுமையா இருங்க. இப்படி கத்தி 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 ஆக்ரோஷமா பேசுறதுனால நீங்க பேசுறதெல்லாம் சரின்னு ஆயிடாது. யாரும் கை தட்டிட்டு சும்மா போக மாட்டாங்க. எல்லாருக்கும் என்ன வரலாறுன்னு தெரியும். முதல்ல நீதி கட்சி நிறைய பள்ளிகளை தொடங்குனாங்க. அதுக்கப்புறம் என்ன, ராஜாஜியோட ஆட்சி காலம் வந்தது. அவர் என்ன பண்ணாரு, எல்லா பள்ளியும் மூடிட்டாரு. அதுக்கப்புறமா காமராஜர் வந்து என்ன பண்ணாரு, பெரியாரோட ஆதரவோட ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா நிறைய பள்ளிகளை ஓபன் பண்றாரு. ஆனாலும் அந்த பள்ளிகள்லாம் பார்த்தோம்னா தொடக்க பள்ளிகள் தான், எல்லா பள்ளிகளையும் ஓபன் பண்ணல. அதுக்கப்புறமா கலைஞர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய வந்து அரசு கலைக்கல்லூரிகள்லாம் நிறுவுறாங்க. இது ஒரு பக்கமா இந்த இடஒதுக்கீடு பத்தி ஏகப்பட்ட போராட்டம் நடக்குது. ஆனா பெரியார் அவர்கள் நிறைய போராட்டம் பண்ணதுனாலதான் அது வந்து சட்ட திருத்தமா மாறுறதுக்கு, ஒரு சட்டமா மாறுறதுக்கு பெரிய ரீசன் பெரியார் பண்ண போராட்டம் தான். சரி, இப்ப ஏதோ நீ வந்து சத்துணவு திட்டம் வந்து எங்க ஐயா காமராஜர் கொண்டு வந்தது நீ பேசுறல, அதை நான் மொத்தமா மறுத்தெல்லாம் பேசல. ஆனா அதுக்கு முன்னாடியே சர் பிடி தியாகராயர் இருக்கார்ல, அதாவது இப்ப இருக்கிற பிடிஆர் இருக்கார்ல அமைச்சர், அவரோட தாத்தா, அவர் தான் அந்த உணவு திட்டத்தை வந்து கொண்டு வந்தாரு. அதுக்கு முன்னாடி அயோத்திதாச பண்டிதர் வந்து சில இடங்கள்ல எல்லாம் வந்து உணவு திட்டம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வராரு. அதுக்கும் முன்னாடி ஒருத்தர், அதாவது புதுக்கோட்டை சமஸ்தானத்துல வந்து திவானா இருந்தாரு, கலிஃபுல்லா சாஹிப் அவர் பேரு. அவர் வந்து அவரோட சமஸ்தானத்துல மட்டும் உணவு திட்டத்தை கொடுத்துட்டு இருக்காரு. இப்படி எல்லாம் நிறைய முன்னெடுப்புகள் இருந்தாலும் இதை வந்து சட்ட திருத்தமா கொண்டு வந்ததுன்னு பார்த்தோம்னா சர் பிடி தியாகராயர் அவர் தான். அதுக்கப்புறமா அதை வந்து காமராஜர் ஐயா வந்து விரிவுபடுத்துறாரு. அவர் மட்டும் இல்ல, அவருக்கு அப்புறம் வந்த அந்த இலக்கட்சியிலையும் சரி, சூரியன் கட்சியிலையும் சரி, ஜெயலலிதா அம்மா, கலைஞர், அதுக்கப்புறம் எம்ஜிஆர், இவங்க எல்லாருமே விரிவுபடுத்துறாங்க. ஏன் இப்ப இருக்கிற ஸ்டாலின் அவர்களுமே வந்து விரிவுபடுத்துறாங்க. மதிய உணவு திட்டம்னா சாப்பாடு மட்டும் இல்ல, அதுல பயிரும் கொடுக்கணும், அப்புறம் முட்டை கொடுக்கலாம், முட்டை வந்து 2 நாள் மட்டும் கொடுக்க வேணாம், எல்லா நாளும் கொடுக்கலாம், சரி மதியம் மட்டும் இருக்கா அதை காலையிலயும் கொடுக்கலாம் அப்படின்னு ஒண்ணு ஒண்ணா விரிவுபடுத்துறாங்க. ஆனா யாருமே ஒன்ன மாதிரி இதை யார் என் ஆத்தா கேட்டாளா, என் அப்பா கேட்டானா, எதுக்கு இந்த சாப்பாடு அப்படின்னு யாருமே கொச்சப்படுத்தவே இல்லைன்னு. இப்ப நீ காமராஜர் ஐயா வந்து சாதிக்காக வந்து போற்றி புகழ்ந்துட்டு இருக்க. ஆனா நாங்களாம் என்ன பண்றோம்னா, ஒரு மக்களுக்காக நிறைய திட்டங்கள் கொண்டு வந்தாரு அப்படின்றதுக்காக நாங்க போற்றி புகழ்ந்துட்டு இருக்கோம்.
அது சத்துணவு தின்னுதான் நானும் வந்தேன். அப்ப எனக்கு வறுமை இருந்துச்சு. இப்ப நான் சோத்துக்கு எனக்கு வேற வழி நிறைய கிடைச்சதுனால அது எதுக்கு சொல்லி எனக்கு அசைன்மெண்ட் அது அது வேற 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 சொல்றேன், சொல் தம்பி.
அண்ணா எனக்கு ஒரு சந்தேகம்ண்ணே. மாசம் 2 லட்சம் ரூபாண்ணே
என்ன சம்பாதிக்கணுமா?
சம்பாதிக்கணுமா?
ஆ
சே, 2 லட்சம்லாம் ஒரு பிச்சை காசுண்ணே, அதெல்லாம் சம்பாதிக்கணும்னு கேட்பானா நானு? அதெல்லாம் இல்லைண்ணே, மாசம் 2 லட்ச ரூபா ஒரு வீட்டு வாடகையில ஒரு வீடு பிடிக்கணும்ண்ணே, ஒரு 50 லட்ச ரூபா காருண்ணே.
ஆ
அப்புறம் வந்து அந்த என் பையன் இருக்கான்ல, அவனை வந்து ஃபாரின்ல படிக்க வைக்கணும்ண்ணே.
சரி
படிக்க வச்சுட்டு அப்படி சொகுசா வாழணும். அந்த காருக்கு பெட்ரோல் டீசல் அதெல்லாம் வந்து நம்ம சம்பாதிக்கவே கூடாது, வீட்டிலேயே உட்காந்துருக்கணும், ஆனா சொகுசா இருக்கணும்ண்ணே.
தம்பி, ஆசைப்படாத தம்பி, பேராசைப்படாத, அண்ணிவே தரும்.
ஆ
என் ஐயா காமராஜ் என்ன வச்சிருந்தாரு, என்ன வச்சிருந்தாரு? சரி, சாகு கூட ஒரு பேனா, ஒரு 2 செட்டு சட்டை தான். ஏய், உனக்கெல்லாம் என்ன ஆடம்பரம், என்ன ஆடம்பரம்? தேவையில்ல தம்பி, ஆடம்பர வாழ்க்கை மனுஷனுக்கு அழிவை தரும்.
அப்படியாண்ணே? அப்புறம் நீ மட்டும் எதுக்குண்ணே 2 லட்ச ரூபா வீட்டுல வாடகைக்கு இருக்க? 50 லட்ச ரூபா கார்ல எதுக்கு போற? ஏன் பஸ்ல போக முடியாத உன்னால? ஏன் 20,000 ரூபா வீட்டுல வாங்கி இருக்க முடியாத உன்னால? இந்த ஆடு மேய் மாடு மேயின்ற வீட்டுல 2 இது பூனையை வாங்கி வளர்க்குற, புள்ளைய ஃபாரின்ல படிக்க வைக்கிற, என்னத்துக்கு இதெல்லாம்? ஏன் உன்னால சிம்பிளா இருக்க முடியாதா?
ஏய், என்ன என்ன
இல்லண்ணே, அந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு ஓட்டு போடுறேன்னு சொன்னேண்ணே. என் வீட்டுல ஒருத்தன் என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்கறாருண்ணே. எனக்கு எப்படிண்ணே இருக்கும்? மனசு கஷ்டமா இருக்குண்ணே.
தம்பி, அது புரியல தம்பி. அது தம்பிகள், என்னுடைய தம்பி எனக்கு பாசமா பாக்குறாங்க. நான் நடந்து போறேன்னு ஆசைப்பட்டேன்.
ஆ
அண்ணா நீங்க போக கூடாது, நாங்க காசு தரோம், நீங்க இதுல போங்கிறாங்க.
ம்.
அது பாசத்தின் திணிப்பு தம்பி, அதை தவிர்க்க முடியாது.
ஓ
ம்.
வேற வேற அது என்ன வேற வேற
சரி
ஆனா என்கிட்ட ஒரு டவுட் இருக்குண்ணே.
சொல் தம்பி, சொல்.
அண்ணா நீங்க வந்து யார தமிழர்கள்னு சொல்றீங்கன்னே புரிய மாட்டேங்குதுண்ணே. இந்த ஸ்டேஜ்ல என்ன சொல்றீங்க? கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் தமிழர்கள் அப்படின்றீங்க. ஆனா அன்னைக்கு பேசும்போது நீங்க என்ன சொன்னீங்கன்னா, கிறிஸ்டின்ஸும் முஸ்லிம்ஸும் தமிழர்கள்லாம் கிடையாது. ஒண்ணு வந்து அரேபிய மார்க்கம், இன்னொன்னு வந்து ஐரோப்பிய மார்க்கம்ன்றீங்க. அப்புறம் நான் வந்து மாலிய மார்க்கம், நீங்க என்ன ஃபாலோ பண்ணுங்க, எல்லாரும் சர்க்கரையில இருந்து கருப்பட்டிக்கு மாறுறதெல்லாம் வழக்கம் தானே, அந்த மாதிரி மாறிக்கோங்கன்றீங்க. ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுண்ணே.
அது அதான் தங்கச்சி, அது ஒன்றும் இல்லை. இப்போ வீட்டில் எதையாவது ஒரு திருடிட்டோம்னா நான் இல்லைன்னு ஒத்துக்கிறது இல்லையா?
ம்.
இந்த மாதிரி அண்ணன் பாப்பா பேசுறது தான்.
ம்.
அரசியல் சூழல்ங்கிறது உங்களுக்கு சின்ன பிள்ளைங்க, உங்களுக்கு புரியாது நினைக்கிறேன். உங்களுக்கு புரியாது, சின்ன பிள்ளைங்க.
ம்.
அரசியல் சூழல் இன்னைக்கு ஒன்று இருக்கும், விடிச்சா ஒன்று இருக்கும், மதியம் ஒன்று இருக்கும், சாயங்காலம் ஒன்று இருக்கும்.
ஓ. ம்.
அது மாறுறது தங்கச்சி. இப்போ இந்த மேடையில் என்ன சொல்றாங்க, இப்போ என்ன சொல்றேன், நீங்களாம் தமிழர்கள், புரிஞ்சா விளங்குச்சா?
ம்.
உங்களுக்கு விளங்குன்னு நினைக்கிறேன். இன்று நீங்கள் தமிழர்கள், நாளை நீங்கள் சொல்றேன், புரியுது புரியுது, உங்களுக்கு
ம்.
சரி
விளங்கு நினைக்கிறேன்.
சரி சரி.
வேற வேற
சரிண்ணே.
அண்ணா அண்ணா, இப்ப நீங்க முதலமைச்சரா ஆயிட்டீங்கன்னா முதல் கையெழுத்து என்னவா இருக்கும்ண்ணா?
சொல். என்னோட முதலமைச்சர் கையெழுத்து தான். ஓ காமெடி.
வேண்டாம், காமெடி வேண்டாண்ணே.
ஒரு கையெழுத்து தம்பி, ஒரு 100 கையெழுத்து.
ம்.
தமிழ்நாட்டுல இருக்க எல்லா பிரச்சனைக்கும் ஒரு 100 கையெழுத்து அப்படியே உட்காந்து போட்டுதான் மதியம் வீட்டுக்கு சாப்பாடு போவேன்.
ம்.
அப்படி போடுவேன். அதுல மொத கையெழுத்து, ஏன் நீ அரசு பள்ளி கல்லூரிகள்ல படிச்சாதான் உனக்கு அரசு வேலை, இல்லைன்னா தர முடியாது ராஜா, ஏன்
ஆ
அண்ணே, நீ சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும்ண்ணே.
ஆச்சிட முடியாது.
ஒரு மாவட்டத்துல ஒரு காலேஜ்ல இருந்து 2000 பேர் முடிச்சுட்டு வருவாங்க ஒரு வருஷத்துக்கு. அப்ப 2000 பேர் வேலை கொடுத்துட முடியுமா? ஒரு தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 50,000 பேர் முடிச்சுட்டு வராங்க. 50,000 பேருக்குமே கவர்மெண்ட் வேலை கொடுத்துட முடியுமா உன்னால?
அதுக்கு தானே நான் வந்து ஆடு மேய்க்கிறவனுக்கு அரசு வேலை, மாடு மேய்க்கிறவனுக்கு அரசு வேலை, சாலியான்றவனுக்கு அரசு வேலை, அப்புறம் வேற என்ன வேற பனைமரம் ஏறு, கல்ல காய்ச்சி, இது சாதாயம் காய்ச்சி, இது கல்லு குடி, அவங்களுக்கு அரசு வேலை. அப்பா பண்ற தொழில் ஏன்டா பண்றீங்க? அதையே அரசு வேலையாக்குறேன்டா அண்ணே.
ம்.
ம்
இது குலத்தொழில் இல்ல, இது அந்த அந்த மார்க்கமாச்சே, RSS.
அதான் இவர் வந்து அரசு வேலைன்னு சொல்லி பெருமை பத்தி சுத்திட்டு இருக்காரு.
வேற
அண்ணா அண்ணா லாஸ்டா ஒன்னே ஒண்ணு, எப்போதும் போல ஒரு பொய்யை சொல்லி முடிச்சிட்டீங்கன்னா மன திருப்தியா வீட்டுக்கு போவேண்ணே.
சொல்லு. என் பாட்டன் ராஜராஜ சோழன் இருக்க, அவருக்கு மேல அவரோட அப்பா அது மாதிரி வச்சுக்கோயேன்.
ஆ
அப்போ போர் தொடுக்குறாங்க.
ஆ
என்னோட பாட்டங்கிட்ட யானைப்படை, குதிரைப்படை, திரிசூல வியூகம், முக்கோணம், அந்த மாதிரி எல்லாம் வியூகம்லாம் வச்சிருக்காரு.
ஆ
இது ஒரு விதமான கப்பல் தாக்குதல், கடல் வழி தாக்குதல் தாக்குறாங்க எதிரிங்க. அப்ப தஞ்சாவூர் அந்த பக்கம் தான் இதுல கடல் இருந்து ஒரு கதை இருக்கு. இப்ப எதிரிங்க கப்பல்ல வரவும் இவர் எப்படி யானையோ குதிரையோ கடல்ல இறக்க முடியும்ல. அப்பவே பாட்டன் கணிச்சிருக்கேன் என்னன்னா, இந்த ஆணியை திங்கிற மீனை வளர்த்துருக்கேன். ஆணியை திங்கிற மீன் என்ன செய்யும்? இரும்பை திங்கிற மீன் அது என்ன பண்ணிருக்கு, கப்பு கடல்ல இறக்கி விட்டோன்னே அவங்க கட்டையில தானே செஞ்சிருப்பாங்க. கட்டை எங்கெல்லாம் ஜாயின் பண்ணிருக்காங்களோ அந்த இரும்பு ஏணி எல்லாத்தையும் இந்த ஆணியை பிடிச்சி சிங்கிடுச்சு, உடச்சிட்டு கீழே விழுகுறாங்க எல்லாரும் எதிரிங்க, திரும்பி பார்க்காம ஓடுறாங்க. இப்ப என் பாட்டை சொல்றாரு, போயிரு, என் பிள்ளை இன்னும் 100 வருஷம் கழிச்சு வருவான் தமிழ்நாட்டுல, அவன் ஒரு திருப்பி அடிப்பான் அவங்களன்றாரு. அது வேற யாரெல்லாம் இருந்தாரு. போயிட்டாங்களா? பைத்தியக்கார பிள்ளை என்ன சொன்னாலும் கேட்டு சிரிக்கிறாங்க, கையை தட்டுறாங்க.